வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நண்பர்களுக்கு வணக்கம். நான் வடலூர்லேருந்து துரை. இன்னைக்கு இந்த பதிவில் திருஷ்டி தோஷம் அப்படின்னு நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்னைக்கு நைட்டில் நம்ம தூங்குறோம். நைட்டில் தூங்கும்போது நம்மளுக்கு சரியாக தூக்கம் வரலை அப்படின்னு நிறைய பேர் வந்து ரொம்ப நேரம் பிறண்டு பிறண்டு படுப்பாங்க, தூக்கம் வராமல் இருப்பாங்க. தேவையில்லாத கனவுகள், கெட்ட கனவுகள் நிறைய வரும். சும்மா கண்ணை மூடனாலே கனவு வரும் நிறைய பேருக்கு. இப்போ காலையில் ஏந்திரிச்சு உக்காந்துருப்போம், உட்காந்துருக்கும் போது லைட்டாக கண்ணு அசரும் பாருங்க, அப்பயும் வந்து நிறைய பேர் கனவு வரும். இப்படின்றவங்களாம் என்ன செய்யணும் அப்படின்னா, நைட்டில் நல்லா தூக்கம் வர்றதுக்கு இல்லை கனவுகள் வந்து தடைபடுறதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு தியானம், யோகா இதெல்லாம் செஞ்சாவே வந்து நம்ம உடம்புல இருக்கிற அந்த பதிவுகள் இருக்கு இல்லைங்க, உடம்புல இருக்கிற மனசுல இருக்கிற பதிவுகள் மூலியமாக தான் கனவுகள் கனவுகள் நிறைய வருது. அந்த பதிவுகள் வெளியேற அப்படின்னும் போது யோகாசனம், தியானம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? அது ஃபாலோ பண்ணலாம். ரெண்டாவதாக வந்து காலையில் டெய்லி வந்து அது போல் அதில் அதில் ஈடுபாடு இல்லாதவங்க அவங்கவுங்க வீட்டில் காலையில் நல்லா விளக்கேற்றி சாம்பிராணி போட்டு காலையில் தெய்வ வழிபாடு பண்ணும்போது சுவாமிக்கு சாம்பிராணி விளக்கேற்றிட்டு சாம்பிராணி போட்டு தெய்வ வழிபாடு பண்ணும்போதும் கண்டிப்பாக அவங்களுக்கு இரவு நல்லா இதை ரெகுலராக செஞ்சுட்டு வரணும். இரவில் நல்லா தூக்கம் வரும். அப்புறம் தூங்கும்போது தலைக்கு அடியில், தலைமா தலையணைக்கு அடியில் வந்து ஒரு கறித்துண்டு, கறித்துண்டுலாம் இப்போ கொஞ்சம் கிராம பகுதியில் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா ஒரு ஒரு பீஸ், ஒரு ஒரு ஏதாவது ஒரு குச்சி எடுத்து அது கறித்துண்டா அதை அதை வந்து நம்ம கேஸில் சுட்டு அப்படி கூட வச்சுக்கலாம். கறித்துண்டு வந்து நம்ம தலைக்கு அடியில், தலையணைக்கு அடியில் வைக்கும் போதும் நல்லா தூக்கம் வரும். இதை ஃபாலோ பண்ணி பாருங்க. கண் இதில் வந்து நல்லா வந்து நூறு பர்சன்ட் பலனை கொடுக்கறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா யோகாசனம். யோகாசனம் அப்படின்னு அதாவது எளிய முறை உடற்பயிற்சி இருக்குங்க. அந்த எளிய முறை உடற்பயிற்சியும் தியானம், தவம் அப்படின்றதும் நம்ம உடம்புல இருக்கிற அந்த கர்ம பதிவு, அது போல கெட்ட பதிவுகளை விளக்கு. அப்போ வந்து நம்மளுக்கு வந்து நல்லாவே தூக்கம் வரும். அப்போ கனவுகள் வராதுங்க. நீங்கள் அதை ஃபாலோ பண்ணி பாருங்க, கனவுகள் வராது. அப்புறம் டெய்லி சாம்பிராணி போடும்போது வீட்டுகள் கெட்ட சக்திகள் இல்லாமல் இருக்கும். அப்பயும் வந்து நம்மளுக்கு நல்லா தூக்கம் வரும். டெய்லி சாமிக்கு விளக்கு ஏற்றி சாம்பிராணி போடும்போதும் கெட்ட சக்திகள் இல்லாமல் நம்மளுக்கு படுத்த உடனே தூக்கம் வரும். இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களுக்கு யாராவது ஜாதகம் பார்க்கணுனாலும், நீங்கள் ஜோதிடம் சம்மந்தமாக படிக்கணுனாலும் நம்மளுடைய வாட்ஸ்அப் எண் தொண்ணூத்தெட்டு அறுபத்தஞ்சி ஐநூற்றம்பது இரநூத்தி பத்து இந்த நம்பருக்கு கூப்பிடுங்க, மெசேஜ் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கலாம். நம்ம Astro Vadalur Durai அப்படின்ற சேனலில் நிறைய பதிவுகள் இருக்குது. அதாவது ஆரம்ப நிலையில் பலன் சொல்கிறவங்களுக்கு, ஜோதிடம் படிக்க ஆர்வம் உள்ளவங்களுக்கு நிறைய பலன் சொல்கிறதுக்கான நிறைய டிப்ஸாக இருக்குது, விதிகளோடு இருக்குது. பாருங்கள், உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை ஷேர் பண்ணுங்கள். புது புது விஷயங்கள் கிடைச்சிட்டே இருக்கும். நன்றி நண்பர்களே.